ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரல எல்லாருமே இந்த ஸ்வீட் சாப்பிட்லாம். ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். கடாயை தொடச்சிட்டு அதுலேயே அரை கப்பு பொட்டுக்கடலை போட்டுடலாம். வேர்க்கப்பு வறுத்தப்புறம் பொட்டுக்கடலை போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக சூடேறிடும். கை பொறுக்கிற சூட்டுக்கு பொட்டுக்கடலை வறுத்தா போதும். அளந்து காமிக்கிற பாருங்கள். ரெண்டும் ஒரு கப்பு வேர்க்கடலை, அரை கப்பு பொட்டுக்கடலை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். பல்ஸ் மோடு கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை பல்ஸ் மோடு கொடுத்து அரைச்சோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு நைஸாகும். 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன், 1/4 கப்பு தண்ணி. பீனட் எடுத்த அதே கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை, 1/4 கப்பு தண்ணி, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை உப்பு. ஏலக்காய் தூள் விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம். பாருங்கள், பாகு பதம் வந்து இப்படி ஒரு கம்பி பதம் வந்து உடையணும். அதுதான். இந்த சமயத்தில் ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்வீட்டுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த சமயத்தில் ஒரு தட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை ஆரம்பிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் இப்போ போட்டுக்கிட்டேன். முதல்ல நம்ம தட்டில் நெய் அப்ளை பண்ணிட்டு தாங்க இந்த ஸ்வீட் செய்யறதுக்கே ஆரம்பிக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பதம் வந்துருச்சு. நம்ம நெய் போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து அப்படியே நெய் தட்டில், நெய் தடவை தட்டில் அப்படியே போட்டுக்கிட்டு தட்டி விட்டலாம். ஸ்பேச்சலாக வச்சு இல்லைனா ஒரு ஸ்பூன் பின்னாடி கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிட்டு தட்டினிங்கனாலும் நல்லா வந்துடும். சமமாக தட்டிட்டு அப்படியே ஒரு கோடு போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லாயிருக்கு. இது வந்து பர்ஃபியாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதே சமயத்தில் இப்படி உருட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இன்னும் உருட்டி நடுவில் ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா பேடா மாதிரி ரெடி ஆயிரும். பர்ஃபி மாதிரி வேணும்னா ஒரு கோடு போட்டு அப்படியே வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். 3 மணி நேரம் கண்டிப்பாக வச்சாதாங்க நல்லா செட் ஆகும். வெளியில் தான் நான் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் வைக்க கிடையாது. பாருங்கள், பர்ஃபி நல்லா எடுக்கிறதுக்கு வருது. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது. கத்தி வச்சு சின்னதாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா வந்துடும். அப்படி தீபாவளின்ட்டு இல்லைங்க, ஃப்ரீயாக இருக்க நாளில் கூட மற்ற நாட்களில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ஸ்கூல்லேருந்து வரும்போது ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் கூட நீங்கள் ஸ்நாக்ஸ் டப்பாவில் இது போட்டு அனுப்பலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. டேஸ்ட் கூட ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. நல்லா ஹெல்த்தியான ஸ்வீட்டுங்க. எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உடனே சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக தாங்க இருக்கும். அடுத்த நாள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுத்த நாள் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது அடுத்த நாளுங்க, முதல் நாள் செய்துட்டு அடுத்த நாள் தான் காமிக்கிறேன். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். Thank you.